இங்க காட்டுங்க ஸ்கேப்பா.
அதான்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது வந்து gujaratல உள்ள ஒரு டிஷ்ஷு தான். ஆனால் வந்து நம்ம வந்து அதை இன்னைக்கு பாம்பே ஸ்டைலில் செய்ய போகிறோம். dhokla, DHOKLA, dhokla.
dhokla.
Okay, இது ரவா வச்சு ரெடி பண்ண ஒரு நல்ல ஒரு டிஷ்.
ரேக்லா கேள்விப்பட்டிருக்கேன். என்ன dhokla?
நம்ம இட்லி தோசை எப்படி நம்ம சாப்பிடுவோமோ அதே மாதிரி அவங்க வந்து இதை வந்து குடியிருந்து நல்லா சாப்பிடுவாங்களாம்.
அதாவது rava dhokla, rava dhokla idli அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா, rava dhokla. rava dhokla சரியா? நம்ம ரவா இட்லி அவிக்கல கேப்பா, ஆனா அதே மாதிரி தான்.
ஆமா.
ஆனா டேஸ்ட் வைஸ் அவங்க கொஞ்சம் வித்தியாசமா கேட்காங்க. ஓகே, அந்த மெத்தட் தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போறோம். அதுக்கு வந்து சட்னி வந்து நம்ம ஊர் நிலக்கடலை சட்னி, பாம்பே ரவா தோக்லாவும் நம்ம ஊர் நிலக்கடலை சட்னி.
ம். சரி, சரி.
ஓகே, அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக எடுத்தோம்னா சாஃப்டாக வருமா. நம்ம அதை ட்ரை பண்ணுவோம்.
ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, நான் இந்த ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். நம்ம பாம்பே ரவை இது வந்து பொடிசாக தான் இருக்கு.
ம்.
சில லவலாடுலாம் பிடிக்க ஒரு ரவை நம்ம வாங்குவோம், கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்.
அப்படி இருந்தால் நம்ம மிக்சியில் போட்டு லைட்டாக பொடிச்சுக்கிடணும்.
சரி.
இல்லையா? இதுதான் மெஷர்மெண்ட்டு.
ம்.
நான் இந்த கப்பில் தான் தயிர் எடுக்க போகிறேன். ஒரு கப்பு ரவைக்கு 3/4 கப்பு தயிர், 3/4 கப்பு தண்ணி.
ம்.
ஆனால் அந்த தயிர் வந்து புளிக்கக்கூடாது. நான் எப்பவுமே கவர் தான். யா,
ம்.
இது கூட தண்ணி. இப்போ நம்ம தயிர் கொஞ்சம் கூடுதல் எடுத்த மாதிரி இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி குறைவா எடுத்துக்கிறேன்.
ம்.
சரியா?
ம்.
போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். ரவைக்கு ஒரு கப்பு ரவைக்கு தேவையான அளவு போட்டுடணும். முதல்ல கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காணாட்ட நம்ம ரெண்டாவது ஆட் பண்ணிடலாம்.
ம்.
போட்டு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு கட்டி ஒன்றுமே இல்லாமல் ஒரு கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தண்ணியும் தயிரும் சேர்ந்து அப்படியே எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இந்த ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பேட்டர்ன் வந்து இட்லி மாவு ஊற்றுவோம்ல, அந்த பேட்டர்னில் ரவை ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம ஈனை ஆட் பண்ணுவோம், அதனால எல்லாமே இருக்கா?
ம்.
இது கூட இனிமேல் நம்ம வந்து ஈனோ ஆட் பண்ணணும்,
அது எதுக்கு?
சாஃப்ட்னஸ்ஸாக வர்றதுக்கு.
சரி.
வேற ஒன்றும் இல்லை, சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஈனோ ஆட் பண்ணுவோம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கனால அந்த ஒரு பேக்கெட் நான் ஆட் பண்ணுவேன்.
ம்.
ஒரு ரூபா தான் இருக்கும் அது. நான் ஊற்றுனோடனே கொஞ்சம் மாவு எப்படி இருக்கு பாருங்க, இந்த ப்ளஃபி வந்துட்டா.
ம். ஆமாம்.
இதை உடனே நம்ம இது பண்ணான்டா ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு, சரியா?
ம்.
மூடி வச்சோமா எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
மூடி வச்சுட்டு இனி நம்ம வந்து இந்த நிலக்கடலை சட்னி அரைக்கணும். அதுக்காக வேண்டி நான் காஷ்மீரி சில்லியை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் எடுப்போம். இப்போ தேவைக்கு தகுந்த நம்ம எடுத்துக்கிட்டு, ஏன்னா நம்மள்ட்ட அந்த பொடி இல்லாததுனால தான் நான் வந்து வச்சு தக்காளி, அதுக்கப்புறம் நிலக்கடலை.
நிலக்கடலை வறுக்கணும்ல?
இது வறுத்த நிலக்கடலை தான்.
ம்.
நான் சின்ன தக்காளி ஆனனால 2 தக்காளி போட்டிருக்கேன். அடுத்தால நிலக்கடலை. நிலக்கடலை வந்து தோலோடய தான் போடணும், தோல் எல்லாம் எடுக்கவே வேண்டாம். நிலக்கடலை வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்னு சொல்ல முடியாது. டேஸ்ட் வைஸ் நிலக்கடலை நல்லா தெரியணும்னு உண்டுமானா கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிடலாம். இல்லை மைல்டாக இருந்தால் போதும்னா அதுக்கு தகுந்து சேர்த்துக்கிடணும். நமக்கு வந்து மைல்டாக போதும். ஓகே, ஊற்றிட்டு உப்பு ஃபைனாக அரைச்சிட வேண்டியதான். சரியா? அரைச்சிட்டு பார்ப்போமா?
ம்.
இதான் நம்ம ஒரு சட்னி, நிலக்கடலை சட்னி. ரொம்ப தண்ணியா வேண்டாம், ரொம்ப கட்டியா இல்லாம ஒரு லாஸ்ட் தாளிச்சு விட்டுடலாம். இதில் ஆன் பண்ணி வைப்பேன். ஏன்னா ஏதாவது ஒரு பிளேட்ல வச்சு தான் நம்ம இது வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக வேண்டி தண்ணி இட்லிக்கு தண்ணி சூட வைப்போம்ல, கொதிக்க வைப்போம்ல, அது மாதிரி ரெடி பண்ணிடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டு. நல்லா பொங்கி வந்திருக்கா.
ம்.
தண்ணி இன்னும் சேர்க்காண்டாம். இந்த நம்ம எந்த பிளேட்ல வைக்க போறோமோ அந்த பிளேட்ல வந்து நம்ம எண்ணெயை தடவி வைக்கணும். இது நமக்கு கரெக்டா போகுது இல்லை, அதனால இந்த பிளேட்லயே நம்ம வச்சிருவோம். சரியா? இல்ல டிஃபன் பாக்ஸ் எந்த இதுலனாலும் வைக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்கொயர் டைப்ல கட் பண்ணி தான் எடுக்க போறோம். கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுவோம். ஒட்டாம வருங்களா? ஆட் பண்ணிட்டு இதை வந்து இப்படி நான் வந்து ரொம்ப திக்கா வைக்கல. தட்டி வச்சுட்டு மேலே இஞ்சி இருக்குல்ல, லைட்டா நம்ம இது செதுக்கி போட்டா போதுன்னா
ஆமாம். ம்.
பொடிசா சீவக்கூடியதுல வச்சு நான் தோல்லாம் எடுத்தாச்சு. லைட்டா இது கூட கொஞ்சம் பெப்பர் பொடி.
தண்ணி நல்லா கொதிச்சாச்சு.
ம்.
இங்க பாருங்க, சூப்பரா. நம்ம ஒரு ஸ்போக் வச்சு குத்தி பார்ப்போம்னா
ம்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து முதல்ல வெளியே வைப்போம். இதெல்லாம் வைக்கிறதுல இல்லை, டாஸ்க் எடுக்கிறதுல தான் இருக்கு.
ஆமா, சுடும்ல.
ஆமா, ஹாய் சூப்பர். பார்த்து பின்னாடி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக வேண்டி லைட்டாக அந்த காஷ்மீர் சில்லி இருக்கலாம், சூடோடியே ரொம்ப போடாண்ட, ஏன்னா நம்ம பெப்பர் பொடி இஞ்சி எல்லாமே போட்டிருக்கோம்.
ம். ம்.
அதனால கொஞ்சமாக போட்டுட்டு இனி தாளிச்சு விடணும்.
ம்.
தாளிச்சு எல்லாம் விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்ய முடியும், கட் பண்ணி எடுக்கணும். ஆற விட்டு தான் கட் பண்ணணும். நம்ம இட்லிக்கு தண்ணி தொளிச்சு எடுத்தோம்ல, அந்த பேட்டர்ன் இதுக்கு செட் ஆகாது. நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்னா, ஏன்னா இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தானே ஸ்ப்ரெட் பண்ணோம்.
ம்.
கடுகு. நம்ம சேனல்ல நிறைய டிஃபன் ஸ்பெஷல் தான் நிறைய இருக்கு.
ம்.
இன்னும் டிஃபன் வேணும்னு சொன்னாங்க கமெண்ட் பண்ணுங்க. புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவோம், அப்படிதானே?
ஆமா.
இட்லி தோசைக்கு மாவரைக்க வருத்தப்படக்கூடியவங்களுக்கு மட்டும் இது. நானுமே இப்போ அப்படி ஆயிட்டேன். பச்சை மிளகு, கருவேப்பிலை. நான் வந்து இஞ்சி சேர்த்துருச்சு, இதுல இஞ்சி சேர்த்ததுனால காயப்பொடி சேர்க்கல. ஏன்னா பெப்பர் பொடி எல்லாமே நம்ம அதுல சேர்த்துருக்கோம்.
ம்.
கொஞ்சம் பச்சை மிளகா லைட்டா வசந்தின உடனே எல்லா இடத்துலையும் படகு மாதிரியே நம்ம என்ன செய்யணும், இது கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு நம்ம கட் பண்ணலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சட்னிக்கு தாளிச்சிருவோம். நிலக்கடலை சட்னி. இதுக்கு ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிடுவோமா? கடுகு பொரியட்டு உள்ளி, கருவேப்பிலை. இதுல கொத்தமல்லி கீரை எல்லாமே ஆட் பண்ணலாம், நம்ம அதெல்லாம் போடலை. இந்த ஹீட்டை லைட்டா ஆறட்டும். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ம்.
இது கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வர கருகக்கூடாது. மிளகு வந்து 1-2 கிடக்கு.
ஆமா. ம்.
நமக்கு மிக்சி அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே லைட்டாக வசக்கி விட்டுட்டு நம்ம சட்னியில் ஊற்றிட்டா போதும். லைட்டா சாப்பிடும்போது மிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு, ஒரு 2 நிமிஷமாவது இருக்கட்டும். கொஞ்சம் ஹீட் ஆனப்பறம் நம்ம கட் பண்ணி காணிக்கலாம். ஸ்கொயர் டைப்ல நமக்கு என்ன சைஸ்ல உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்து நம்ம என்ன செய்து விடலாம், கட் பண்ணிட வேண்டியதான்.
எங்க கட் பண்ணியிருக்கோம் எடுத்திருக்கோன்னே தெரியாத அளவு இருக்கு. வெள்ளை கலர்ல இருக்குன்னா சூப்பரா இருக்கு. இந்த இதுல வந்து நம்ம ஈனோலாம் சேர்க்குறது ஒரு சாஃப்ட்னஸ்க்கு வேண்டியது. அங்க பாருங்க, நல்ல சாஃப்டா இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கிட வேண்டியதுதான். நம்ம எண்ணெய் எல்லாம் தடவுனால தான். ரெண்டாவது தண்ணியுமே நம்ம இங்குள்ள ரவைக்கு அங்க அவங்க யூஸ் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாம் வித்தியாசமா தான் இருக்கும் போல இருக்கு. நான் இதுக்கு எடுத்தது வந்து 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு, 3/4 கப்பு தயிர், கட்டி தயிர் எடுத்துட்டு 1.25 கப்பு வாட்டர் ஆட் பண்ணேன். ஈனோ வந்து 1 பேக்கெட். சூப்பரா வந்துட்டு. இங்க காட்டுங்க சேப்பா,
அதான்.
அழகா கட் பண்ணி அவ்வளோ சாஃப்டா இருக்கு. நம்ம இட்லி இருந்த மாதிரியே தான் இருக்கு. ஓகே, மெஷர்மெண்ட் கரெக்டா பண்ணுங்க. ரெண்டாவது ஈனை ஆட் பண்ணணும். ஒரு நாள்ல ஈனை ஆட் பண்ணி சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. டெய்லி யூஸ் பண்ணாதானே பிரச்சனை, அப்படிதானே? அப்படியா? சரியா? பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து மஞ்சள் பொடி ஒண்ணுமே செய்யல. இது பாம்பே ஸ்டைல நம்ம செய்திருக்கோம். ஆனா இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாம்பே ஸ்டைல நம்ம rava dhokla செய்து நம்ம ஒரு நிலக்கடலை சட்னி. இதை கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.